Hello friends, Sunday special eral thokku செய்யலாம் வாங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போடாமல் நீட்டு வாக்கில் வந்து கீறி போட்டுக்கோங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கண்ணாடி பதம் வந்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தக்காளி ஆட் பண்ணுறது பிடிக்கும்னா பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ இறாலை வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும். இறால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் மசாலான்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், காரத்தூள், மிளகாய்த்தூள் அது மூணுவே போதும். மூணுத்தையும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி அதில் தண்ணி கொஞ்சமாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கொத்தமல்லி தழைலாம் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.